குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் 2 ஜாப் கன்சல்டன்சி ஆஃபீஸை வந்து இழுத்து மூடி சீல் வச்சிருக்காங்க. அந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த 2 சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றிய போதைப் பொருட்கள். அடுத்து நேற்று இரவு குவைத் ஜலீப் ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்து. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் குவைத் முழுவதிலும் உள்ள தொழிலாளர்கள் ஆட்சேர்ப்பு அலுவலகங்களில் சோதனை நடத்தியது. அப்போது ஹவல்லே கவர்னேட்டில் அதிக கட்டணம் வசூலிப்பது தொடர்பான சட்ட மீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன மற்றும் கேநெட்டை பயன்படுத்தி மின்னணு கட்டண முறையை பயன்படுத்த தவறிய 2 தொழிலாளர் ஆட்சேர்ப்பு அலுவலகங்களை இழுத்து மூடியது. அடுத்த செய்தி, குவைத் தைமா காவல் ரோந்து போலீசார் நேற்று சந்தேகமடைந்த ஒரு வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். அப்போது அந்த வாகனத்தை சோதனை செய்ததில் போதைப் பொருள் இருந்த ஒரு சிறிய பை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அந்த கைப்பற்ற பையில் போதை தரக்கூடிய லிரிகா மற்றும் கேப்டன் மாத்திரை இருந்ததை கண்டுபிடித்தனர். பின்னர் போலீசார் அந்த இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் விமான நிலையத்தில் வளைகுடா நாட்டில் இருந்து வந்த விமானம் தரை இறங்கும் போது எகிப்து பயணி ஒருவர் உயிர் இழந்துள்ளார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் திருமண ஒப்பந்தத்தை முடிப்பதற்கு முன் கைரேகை மூலம் பெண்ணின் சம்மதம் தேவை என கூறப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் இளைஞர்கள் வளைகுடா நாடுகளில் மிகவும் உயரமானவர்கள் என்றும் அதே சமயம் சவுதி நாட்டவர்கள் உயரம் குறைவானவர்கள் என்றும் CEO world இதழ் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, நேற்று இரவு குவைத் ஜலீப் ஏரியாவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, தெற்கு எத்தியோப்பியாவில் பலத்த மழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் சிக்கி சுமார் 229 பேர் மரணித்தார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.